இன்னைக்கு திருக்குறள்லேருந்து தான் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஏற்கனவே யூனிட் எயிட் பேஸ் பண்ணி திருக்குறள்லேருந்து ஹண்ட்ரட் கொஷின்ஸ் கொடுத்துருந்தேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இன்னைக்கு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் திருக்குறள்லேருந்து கொஷின்ஸ் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். முதல் கேள்வி, முதற்பாவலர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை திருவள்ளுவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியவர் யார்? திருவள்ளுவர். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உண்ணின்று ஊடற்றும் பசி என்ற திருக்குறளில் விரிநீர் என்பதன் பொருள் யாது? விடை கடல் நீர். விளக்கம்: உரிய காலத்தே மழை பெய்யாது பொய்க்குமானால் கடல் சூழ்ந்த இப்பேருலகத்தில் வாழும் உயிர்களை பசி வருத்தும். திருவள்ளுவர் டேஷ் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். விடை இரண்டாயிரம். கடவுள் வாழ்த்து என்னும் அதிகாரம் எந்த இயலில் அமைந்துள்ளது? விடை பாயிரவியல். திருவள்ளுவருக்கு வழங்கப்படும் பெயர்களில் பொருந்தாதது எது? விடை முக்கால அறிஞர். கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய் மாற்றாங்கே டேஷ் என்ற குறளில் சார்வாய் என்பதன் பொருள் என்ன? விடை துணையாக இருப்பது. விளக்கம்: பெய்யாமல் மக்களைக் கெடுப்பதும் பெய்து கெட்டவரைத் திருத்துவதும் எல்லாமே மழைதான். உலகப் பொதுமறை என்று அழைக்கப்படுவது எந்த நூல்? விடை திருக்குறள். திருக்குறளின் உட்பிரிவுகளில் பொருந்தாதது எது? விடை துன்பத்துப்பால். நீத்தார் பெருமை என்னும் அதிகாரம் யாரைக் குறிக்கிறது? விடை பொது நலத்திற்காக பாடுபடுபவர்கள் பெருமை. திருக்குறளில் டேஷ் அதிகாரங்கள் உள்ளன. விடை நூற்றி முப்பத்தி மூன்று. திருக்குறளில் உள்ள மொத்த சொற்கள் எத்தனை? விடை சொற்கள் பதினான்காயிரம். திருக்குறளில் டேஷ் பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. விடை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாடல்கள். மக்கட்பேறு என்னும் அதிகாரம் எந்த இயலில் அமைந்துள்ளது? விடை இல்லறவியல். விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? விடை நம் முகம் மாறினால் விருந்தினரின் முகம் வாடும். திருக்குறள் பெருமையைப் போற்றிப் புகழும் நூல் எது? விடை திருவள்ளுவ மாலை. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்பக் காய் கவர்ந்தற்று என்ற திருக்குறளில் கவர்ந்து என்பதன் பொருள் என்ன? விடை விரும்பிக் கொள்ளல். விளக்கம்: மனதிற்கு இன்பம் தரும் சொற்கள் இருக்க, அவற்றை விட்டுவிட்டு துன்பம் தரும் சொற்களைக் கூறுவது நல்ல பழம் இருக்க நச்சுக்காயை உண்பது போலாகும்.
நிலையான செல்வம் எது? விடை ஊக்கம். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது எது? விடை அறிவுடைய மக்கள். ஆராயும் அறிவு உடையவர்கள் டேஷ் சொற்களை பேச மாட்டார். விடை பயன் தராத சொற்களை பேச மாட்டார். ஒருவருக்கு சிறந்த அணி எது? விடை பணிவு. பொருளுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது? விடை பொருள் பிளஸ் உடைமை, ஆப்ஷன் சி. உயிருள்ள உடல் எது? விடை அன்பு இருப்பது. உள்ளுவது பிளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது எது? விடை ஆப்ஷன் பி உள்ளுவதெல்லாம். ஸோ புக் பேக் கொஸ்டின்ஸும் சேர்த்து கொடுத்துருக்கேன். பயன் பிளஸ் இலா என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது எது? விடை ஆப்ஷன் ஏ பயனிலா. பிறரிடம் நான் டேஷ் பேசுவேன். விடை இன்சொல் பேசுவேன். குறள் குறித்த சிறந்த விளக்க உரையினை உருவாக்கியவர் யார்? விடை பரிமேலழகர். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்துக் கொள்வது டேஷ் ஆகும். விடை பொறை. கல்லாமை என்னும் அதிகாரம் எந்த இயலில் அமைந்துள்ளது? விடை துறவறவியல். வள்ளுவனைப் பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் யார்? விடை பாரதியார். உள்ளத்தால் உள்ளலும் தீதே டேஷ் கள்ளத்தால் கள்வேம் எனல்.
விடை பிறன் பொருளை. விளக்கம்: அடுத்தவர் பொருளை அவருக்குத் தெரியாமல் திருடுவோம் என்று மனதால் நினைப்பதும் தீமையானது.
அறிவு பிளஸ் உடைமை என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது? விடை ஆப்ஷன் ஏ அறிவுடைமை. களவினால் ஆகிய ஆக்கம் டேஷ் ஆவது போலக் கெடும்.
விடை அளவிறந்து. விளக்கம்: திருடுவதால் வரும் செல்வம் பெருகுவது போலத் தோன்றி விரைவில் அழியும்.
இவை பிளஸ் எட்டும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆப்ஷன் பி இவை எட்டும். ஊக்கமுடைமை அதிகாரம் விளக்குவது?
விடை மனவலிமை. நன்றி அறிதல் என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது? விடை நன்றி பிளஸ் அறிதல். Option B. உள்ளம் உடைமை டேஷ் பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். விடை ஆப்ஷன் டி உடைமை. பொறையுடைமை என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது? ஆப்ஷன் டி பொறை பிளஸ் உடைமை. டேஷ் தீமை உண்டாகும். விடை ஆப்ஷன் சி செய்யத்தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதால். ஊக்கமுடைமை எஞ்ஞான்றும் தளராமல் காத்துக் கொள்க என விளக்கும் திருக்குறள்.
விடை உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். விளக்கம்: நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்க வேண்டும். அது கைகூடாவிட்டாலும் அதற்காக அந்த நினைப்பை விடக் கூடாது.
தன் குடியைச் சிறந்த குடியாகச் செய்ய விரும்புபவரிடம் டேஷ் இருக்கக் கூடாது. விடை சோம்பல். சொல்லுக சொல்லின் பயனுடைய சொல்லற்க என்னும் திருக்குறளில் உள்ள அணி யாது?
விடை சொற்பொருட் பின்வருநிலை அணி. இக்குறட்பாவில் ஒரே சொல் திரும்பத் திரும்ப ஒரே பொருளில் வந்துள்ளது.
எழுத்தென்ப என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது? விடை எழுத்து பிளஸ் என்ப. Option B. பொருத்துக. விடை பார்க்கலாம். ஆப்ஷன் பி நீத்தார் பெருமை பாயிரவியல், மக்கட்பேறு இல்லறவியல், கல்லாமை துறவறவியல், ஊக்கமுடைமை அரசியல்.
கரைந்துண்ணும் என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது?
விடை ஆப்ஷன் சி கரைந்து பிளஸ் உண்ணும். கல்லாமை எனும் அதிகாரம் உணர்த்தும் பொருள் யாது? விடை ஆப்ஷன் சி எப்பொருளையும் வஞ்சனையால் கொள்ளாமை. கற்றனைத்து பிளஸ் ஊறும் என்பதனை சேர்த்தெழுதக் கிடைக்கும் சொல்? ஆப்ஷன் ஏ கற்றனைத்தூறும். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீர பிற என்ற திருக்குறளில் ஆகுல என்பதன் பொருள் யாது?
விடை ஆரவாரம். விளக்கம்: மனம் தூய்மையாக இருப்பதே அறம். மற்றவை ஆரவாரத்தைத் தவிர வேறொன்றுமில்லை.
பொருத்துக. விடை பார்க்கலாம். கற்கும் முறை பிழையில்லாமல் கற்றல், உயிர்க்குக் கண்கள் எண்ணும் எழுத்தும், விழுச்செல்வம் கல்வி, எண்ணித் துணிக செயல், கரவாக் கரைந்துண்ணும் காகம். ஏழைகளுக்கு உதவி செய்வதே டேஷ் ஆகும். விடை ஈகை. பிற உயிர்களின் டேஷ் கண்டு வருந்துவதை அறிவின் பயனாகும். விடை துன்பத்தை. உள்ளத்தில் டேஷ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும்.
விடை குற்றம். பரந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு டேஷ் என்று பெயர். விடை பறவை. பிற உயிர்களை எவ்வாறு காப்பாற்ற வேண்டும்? விடை பகுத்துண்டு. இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக டேஷ் ஆற்றினான். விடை உரையாற்றினான். முத்து தம் டேஷ் காரணமாக ஊருக்கு சென்றார். விடை பணி காரணமாக ஊருக்கு சென்றார். கலைமகள் தன் வீட்டு தோட்டத்தை பார்க்க வருமாறு தோழியை விடை அழைத்தாள். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் எது? விடை நாலடியார். திருக்குறளில் உள்ள மொத்த இயல் எண்ணிக்கை என்ன? விடை ஒன்பது. அறத்துப்பாலில் உள்ள இயல்களின் எண்ணிக்கை என்ன? விடை நான்கு. பொருட்பாலில் உள்ள இயல்களின் எண்ணிக்கை என்ன? விடை மூன்று இயல்கள். இன்பத்துப்பாலில் உள்ள இயல்களின் எண்ணிக்கை என்ன? விடை இரண்டு இயல்கள். திருவள்ளுவர் வாழ்ந்த ஆண்டு எது? விடை கிமு முப்பத்தி ஒன்று. திருக்குறள் என்பதில் குறள் என்பது என்ன? விடை அடையடுத்த ஆகுபெயர். திருக்குறளின் முதல் பெயர் என்ன? விடை முப்பால். கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு டாபிக் ரிவிஷனோட பார்க்கலாம். Thank you.